அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், பெண்கள் இந்த மூன்று திக்ருகளையும் ஓதி வருவதன் மூலமாக உங்களுடைய வீட்டிலுள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குவான். அதே போன்று பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். செல்வ செழிப்போடு அல்லாஹ் வாழ வைப்பான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான மூன்று திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மூன்று திக்ருகளும் மிக முக்கியமான திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. பெண்கள் வீட்டிலே ஓய்வாக இருக்கும் நேரத்தில் இந்த திக்ருகளை அதிகமாக ஓதுங்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வீட்டிலுள்ள அனைத்து கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்குவான். அதே போன்று உங்களுடைய வீட்டிலே அல்லாஹ்வினுடைய ரிஸ்க் அதிக அதிகமாகும், பரக்கத் அதிகரிக்கப்படும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த மூன்று திக்ருகள். முதலாவது திக்ர் அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்கள் மூன்று. அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றது. அல்லாஹினுடைய தன்மைகளை கூறக்கூடிய, அல்லாஹினுடைய வல்லமைகளை கூறக்கூடிய இந்த திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவன் நமக்கு உதவி செய்வான். அதிலே முதலாவது திருநாமம் அல் வஹாப். அல் வஹாப் என்ற இந்த திருநாமம், இதனுடைய பொருள் என்னவென்றால் வாரி வழங்குபவன், வாரி வழங்குபவன் என்று பொருள்படக்கூடிய அல் வஹாப் என்ற இந்த திருநாமத்தை அதிகமாக ஓதுவோம். இரண்டாவது திருநாமம் அல் ஃபத்தாஹ். அல் ஃபத்தாஹ் வெற்றி அளிப்பவன் என்ற இந்த திருநாமத்தை அதிகமாக ஓதுவோம். மூன்றாவது அல் முஜீப். அல் முஜீப் என்ற இந்த திருநாமம், முறையீட்டை ஏற்பவன் என்ற இந்த திருநாமத்தை இதையும் அதிகமாக ஓதுவோம். இவ்வாறு நாம் ஓதுவோம்.
யா வஹாபு யா அல்லாஹ், அதே போன்று யா ஃபத்தாஹு யா அல்லாஹ், யா முஜீபு யா அல்லாஹ். இந்த மூன்று திருநாமங்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.